யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை அனைவரும் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் வாசிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மோசே எங்கே நின்று கொண்டிருக்கிறார்? ஓரேப் என்று சொல்லுகிற கர்த்தருடைய பர்வதத்தில் நின்று கொண்டிருக்கிறார். மோசேக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்தும்படியாகவே ஆண்டவர் ஓரேபுக்கு கொண்டு வந்தார். மோசேயினுடைய நான்கு விதமான எக்ஸ்பீரியன்ஸ், ஓரேபிலே நான்கு விதமான அனுபவத்தை ஓரேபிலே மோசே பெறுகிறார். ஒன்று, கர்த்தரை அவர் என்ன செய்கிறார்? தரிசிக்கிறார் என்று வேதம் சொல்லுது. இரண்டாவது, நீங்க பைபிள்ல படிச்சீங்கன்னு சொன்னா 4வது வசனத்தில் தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார், அவன் இதோ அடியேன் என்றான். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ மோசே தேவனுடைய சத்தத்தை கேட்ட இடம்தான் ஓரேப். அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் என்ன? ஆமென், பார்க்கிறார். இரண்டாவது என்ன செய்கிறார்? கேட்கிறார். மூன்றாவது ஆமென் வேதம் சொல்லுகிறது, ஆமென் ஸ்தோத்திரம். 5வது வசனத்திலேயும் 6வது வசனத்திலேயும் வாசிக்கும் பொழுது ஆமென் கர்த்தர் விரும்புகிறபடி மோசேயை ஆண்டவர் மாற்றுகிற இடம் ஓரேப். இப்பொழுது ஆமென் மோசே தன்னை இதுவரை உருவாக்கின கர்த்தரை உணர்கிறார். இதுவரை பின்பற்றி வந்த ஆண்டவரை அவர் பார்க்கிறார். இதுவரை 80 வருஷ காலமாய் ஒரு திட்டத்தோடு தன்னை உருவாக்கி வந்து ஒரு நல்ல தேவனை இப்பொழுது முதல் முறையாக மோசே பார்க்கிறார். நல்லா கவனிங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இன்னைக்கு அநேகர் நிற்கிறாங்க. கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுகிறார். வசனத்தின் மூலமா வெளிப்படுகிறார், அற்புதத்தின் மூலமா வெளிப்படுகிறார், தெய்வீக சுகத்தின் மூலமா வெளிப்படுகிறார், வியாக்கியானங்கள் மூலமா வெளிப்படுகிறார், பலத்த கிரியைகள் மூலமா வெளிப்படுகிறார். இரண்டாவதாக கர்த்தர் பேச ஆரம்பிக்கிறார் நேரடியாக. எத்தனையோ பேருக்கு வெளிப்பட்டார், இப்ப மோசேக்கு வெளிப்பட்டு இருக்கிறார். ஆனா இப்பொழுது முதல் முறையாக ஆண்டவர் மோசேயோடு நேரடியாகவே பேச போகிறார். ஆமென். ஒரு மனிதன் ஆமென் தேவனுடைய சத்தத்தை நேரடியாக உணர வேண்டுமானால் அவன் எங்க வரணும்? ஓரேபுக்கு வரணும். நிறைய பேர்கிட்ட பேசினதா மோசே கேள்விப்பட்டிருக்கிறார். நிறைய பேரிடத்தில் ஆண்டவர் பேசி இருக்கிறார், மோசே படித்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு முத முதையா கர்த்தர் நேரடியாகவே கர்த்தர் மோசேயோடு பேசுகிறார். அப்படியானால் ஒரு தனி நபரோடு ஆண்டவர் ஊழியத்தில் வாழ்க்கையில் பேச வேண்டுமானால் அந்த மனிதன் ஓரேபினுடைய அனுபவத்திற்கு வர வேண்டும். வராமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா.
மூன்றாவதாக, இதுவரையிலும் அந்த ஆமீன் மோசேயினுடைய வாழ்க்கையில் அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, வாக்கிலும் செயலிலும் வல்லவனானான் என்று சொல்லி நாம் அப்போஸ்தல நடவடிக்கைகளில் படிக்கிறோம். அப்படியானால் இதுவரை திறமையான ஒரு மனிதன் மோசே, இதுவரை சிறந்த ஒரு மனிதன் தான் மோசே. ஆனா நீங்க கவனிக்கணும், அந்த மனிதனை ஆண்டவராகிய கர்த்தர் தான் விரும்புகிறபடி உருவாக்குகிற இடம்தான் இந்த ஓரேப். ஆனா முதலாவது தன்னை ஆமீன் ஸ்தோத்திரம் ஆண்டவர் மோசேக்கு வெளிப்படுத்தினார். ஏன் வெளிப்படுத்தினார்? இதுவரை உன்னை சந்தித்த ஒரு தேவன் உண்டென்று மோசே அறிவதற்காக. நல்லா கவனிங்க, மோசே அறிய வேண்டும், ஐயா உனக்காக ஒரு தேவன் இருக்கிறார். மோசே அறிய வேண்டும், தன்மேல் ஒரு திட்டம் வகுத்த தேவன் இருக்கிறார். மோசே அறியணும், தன்னை குறித்து ஒரு சித்தத்தை வைத்திருக்கிற அண்ட சராசரங்களை படைத்த ஒரு தெய்வம் உண்டு என்பதை மோசே அறியும்படியாகவே கர்த்தர் மோசேக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆமென், அல்லேலூயா, ஆமென். முதல் அனுபவத்திற்கும் இரண்டாவது அனுபவத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அதற்கு இடையில் இன்னொரு செயல் இருக்கிறது. ஆனா ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஏன் சிலருக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், அவர்களுடைய தெய்வத்தை அவர்கள் அறியும்படியாக, அவர்கள் சிறந்தவர்கள் என்பதை அவர்கள் அறியும்படியாக, அவர்கள் மேல் ஒரு திட்டம் இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக, அவர்களை கொண்டு கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்ய விரும்புகிறார் என்று அவர்கள் அறியும்படியாக, அவர்கள் தனிமையாக இல்லை என்பதை கர்த்தர் ஆமென் அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக. அல்லேலூயா. இந்த முதல் நிலையாக தேவன் வெளிப்படுத்துகிற நிலையிலிருந்து தெய்வ சத்தம் கேட்கிற, தேவனுடைய ஆமென் உரையாடலை கேட்கிற ஒரு அனுபவத்திற்கு ஒரு மனிதன் வளர வேண்டுமானால், இப்ப நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, அநேகர் செய்யாத ஒரு காரியத்தை இந்த மோசே செய்தார். பார்த்துக்கிடுங்க. சிலர் ஆண்டவர் இயேசு நல்லவர், அவங்களுக்கு தெரியும் கர்த்தர் வெளிப்பட்டு இருக்கிறார். ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர்களுக்கு தெரியும் ஆண்டவர் வெளிப்பட்டு இருக்கிறார். ஆனா ஆமென் நேரடியாகவே கர்த்தர் தன்னோடு பேசுகிற ஒரு நிலைக்கு அநேகர் வளர முடியாமல் போக காரணம் என்ன? ஒரு நிலைமைக்கு வந்தாங்க, கர்த்தரை அறிந்திருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இயேசு என்னை நேசிக்கிறார். இந்த நிலைமையில இருக்கிற பலரும் கர்த்தர் என்னோடு பேசினார், கர்த்தர் இதை எனக்கு சொல்ல செய்தார் அல்லது சொன்னார், இந்த நிலைமைக்கு வர முடியல. அந்த நிலைமைக்கு ஒரு பிள்ளை வருவதே உன்னை குறித்த தேவனுடைய திட்டம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? அல்லேலூயா. ஆண்டவரை அறிந்த நான் அடுத்த நிலைமைக்கு வளரணும் கர்த்தர் விரும்புகிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட நான் அடுத்த நிலைமைக்கு வளரணும் ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். அடுத்த நிலைமைக்கு வரணும்னா கர்த்தர் என்னோடு பேசுகிறார். கர்த்தர் கடந்த நாளில் என்னோடு பேசினார், அல்லது இந்த நாளில் என்னோடு பேசினார். கர்த்தர் இந்த காரியத்தை சொல்ல சொல்லி இருக்கிறார். கர்த்தர் இந்த காரியத்திலே மாற்றத்தை ஏற்படுத்த சொன்னார். கர்த்தருடைய சத்தத்தை நான் கேட்டேன். ஒரு ஆமென் சொல்லுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் என்ன செய்து விடுவார்கள்? ஆமென், சீர்கெட்டு போய் விடுவார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தேவனுடைய சத்தம் கேட்கிற ஒரு அனுபவத்திலே ஒரு குடும்பம், ஒரு சபை, ஒரு ஊழியன், ஒரு விசுவாசி வரணும். அந்த ரெண்டு நிலைமைக்கு இடையில ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கு பாருங்க. அதுதான் இன்னைக்கு பகல் வேளை நாம் சொல்ல போகிறோம். அதனுடைய வேதம் சொல்லுகிறது, மூணாம் வசனத்தை இப்ப படிங்க. மூன்றாம் வாக்கியம், அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாமல் இருக்கிறது என்ன? அடுத்து பாருங்க, நான் கிட்ட போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்க நல்லா கவனிக்கணும். தூரத்தில் நின்னுட்டு கர்த்தரை பார்த்து விட்டார். தூரத்தில் நின்னுட்டு தன்னை அழைத்தவரை பார்த்து விட்டார். தூரத்தில் நின்னுட்டு தனக்காக சிலுவை சுமந்தவரை பார்த்து விட்டார். தூரத்தில் நின்னுட்டு தனக்காக ரத்தம் சிந்தினவரை பார்த்து விட்டார். தூரத்தில் நின்னுட்டு தன்னை குறித்தவர் திட்டத்தை வைத்திருக்கிறவரை பார்த்து விட்டார். இப்ப தூரத்தில் நிற்கிறார். இன்னைக்கு அநேகர் அப்படித்தான், அழைக்கப்பட்டேன்னு தெரியும், ஆனா ஆண்டவருக்கு ரொம்ப தூரமா நிற்கிறாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன்னு தெரியும், ஆனா ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரம் இருக்காங்க. ஆமென். நான் எதையாகிலும் ஆண்டவருக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு விருப்பம் இருக்கு, ஆனா ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரம் இருக்காங்க. அதனாலதான் கர்த்தர் அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய சில காரியத்தை அவர்களோடு பேச முடிவதில்லை. நான் ரொம்ப தூரத்தில் நிக்கிறேன் பிரதர், தேவ சமூகத்துக்கு ரொம்ப தூரத்தில் நிக்கிறேன், ஆண்டவருடைய பிரசன்னத்துல ரொம்ப தூரத்தில் நிக்கிறேன், ஜெப வாழ்க்கையில ரொம்ப தூரத்தில் நிக்கிறேன், ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கேன். சபைக்கு போகிறேன் சந்தோஷம், ஆராதனை செய்கிறேன் சந்தோஷம், ஆண்டவருக்கு கொடுக்கிறேன் சந்தோஷம். ஆனா எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு ரொம்ப தூரத்தில் இருக்கே. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார்? என் கிட்டே வாருங்கள். அப்படித்தானே சொன்னார்? என் கிட்டே வாருங்கள், என்னோடு வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள், என் அருகாமையில் வாருங்கள். அடுத்து இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வர தடை பண்ணாதிருங்கள். அப்போ அவரை ஆராதிக்கிற பிள்ளை, அவரை சேவிக்கிற ஒரு விசுவாசி, அவரை பின்பற்றுகிற ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆமென், அவரை தூரத்திலே இருந்து பார்க்க அல்ல, அவரோடு சேர்ந்து இருப்பதையே கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? இயேசு கிறிஸ்து ஆமென் விசாரணை செய்த பொழுது வேதம் சொல்லுகிறது, அவன் தூரத்திலே அவரை பின் சென்றான். என்ன சொல்லுது? அவன் தூரத்திலே அவரை பின் சென்றான். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இயேசுவை பின்பற்றுறாங்க. எப்படி தெரியுமா? தூரத்திலே, ஆமென், தூரத்துல பின்பற்றுறாங்க. ஆண்டவர் அங்கே நிற்கிறார், இவன் தூரத்துல ஃபாலோ பண்றான். சொல்றான், நானும் இயேசுவை தான் பின்பற்றுகிறேன், நானும் அவரைத்தான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன், நானும் அவரைத்தான் சேவிக்கிறேன். ஆனா எவ்வளவு தூரம்? ரொம்ப தூரம். ஜெப வாழ்க்கையில ரொம்ப தூரம், விசுவாச வாழ்க்கையில ரொம்ப தூரம், ஆராதிக்கிறதுல ரொம்ப தூரம். ஆண்டவர் சொல்லுகிறார், கிறிஸ்தவனாக இருந்தாலும் தூரத்திலே பின்பற்றுகிறவனை கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது. இதை எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறீங்க?
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, 12 சீஷர்கள் இருந்தார்கள். அந்த 12 பேரில் ஒருவர் இயேசுவின் மார்போடு சேர்ந்து இருந்தார். மற்ற எல்லாரும் சுத்தி தான் இருந்தாங்க. ஆனா ஒருவர் மட்டும் மிகவும் சேர்ந்து இருந்தார், மிகவும் அருகாமையில் இருந்தார், மிகவும் பக்கத்தில் இருந்தார். நீங்க கிறிஸ்தவர்களாய் இருக்கிறதுல ஆமென் ஸ்தோத்திரம் முக்கியம் இல்லை, கிறிஸ்துவோடு எவ்வளவு ஐக்கியத்தில் இருக்கிறீங்க. பைபிள் சொல்லுது, கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நீங்கள் என்று சொல்லி கொரிந்திய நிருபத்திலே நாம் படிக்கிறோம். அல்லேலூயா. சகோதரனே, உன்னுடைய வெற்றி நீ ஆண்டவரோடு எவ்வளவு ஐக்கியமாய் இருக்கிறாய் என்பதுதான். உன்னுடைய எதிர்காலத்தினுடைய வெற்றி நீ ஆண்டவரோடு எவ்வளவு ஐக்கியத்தில் இருக்கிறாய் என்பதுதான். உனக்கும் ஆமென் ஆண்டவருக்கும் இடையிலே எவ்வளவு சமீபம் இருக்கிறது, எவ்வளவு பக்கத்தில் இருக்கிறாய், அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு நிறைய பேர் I am a Christian அப்படின்னு சொல்றான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஐயா அவனுக்கு எனக்கும் இடையில எவ்வளவு இடைவெளி இருக்கிறது தெரியுமா? அவனுக்கு எனக்கும் இடையில இடைவெளி எவ்வளவு இருக்கு தெரியுமா? கடமைக்கு வருகிறான், கர்த்தரை ஆராதிக்கிறான், காணிக்கை போடுகிறான், கைகளை தட்டுகிறான், வசனத்தை கேட்கிறான், ஆமீன் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், போறான். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் வருகிறான். தனி ஜெபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, ஆமீன் குடும்ப ஜெபம் இல்லை, சபையோடு கூட ஐக்கியம் இல்லை, ஊழியத்தில் ஐக்கியம் இல்லை. அவன் சொல்றான், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பின்பற்றுகிறாய் சமீபத்தில் அல்ல, தூரத்தில் பின்பற்றுகிறார். ஆண்டவரிடத்தில் என்னை எதிர்பார்க்கிற மோசே, என்னை உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன். அல்லேலூயா. நான் உனக்கு என்னை வெளிப்படுத்திட்டேன். நீ வியாதியா வந்த சுகமாக்கிட்டேன், பிரச்சனையோட வந்த உனக்கு விடுதலை தந்துட்டேன். ஆனா ஆமீன் இதற்காக அல்ல உன்னை இந்த ஓரேபுக்கு கொண்டு வந்தது. ஆமீன். நீ மோசே நல்லா புரியணும். நீ நினைக்கிற உன் பிரச்சனைக்கு அங்க வந்தேன்னு இல்லை, உன்னுடைய பிரச்சனைக்காக இந்த கூடாரத்திலே நான் உன்னை கொண்டு வரவில்லை. அநேகருடைய பிரச்சனைகளுக்கு பரிகாரம் ஏற்படுத்துகிறவனாக நீ மாற வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆமென், ஆமென். உன்னை கர்த்தர் இன்னைக்கு உனக்கு தன்னை வெளிப்படுத்திட்டார், உனக்கு தன்னை வெளிப்படுத்திட்டார். ஆனா உன் மூலம் மற்றவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த வேண்டுமானா நீ இந்த நிலைமையில இருந்தா போதாது தம்பி, நீ இந்த நிலைமையில இருந்தா போதாது பிரதர். உன் ஜெப வாழ்க்கையில இப்படி இருந்தா போதாது, நீ ஆண்டவருடைய காரியத்துல இப்படி இருந்தா போதாது. இப்ப இருந்து பரவாயில்ல நான் ஜெபிக்கிறேன், அரை மணி நேரம் ஜெபிக்கிறேன், கால் மணி நேரம் ஜெபிக்கிறேன், ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறேன் நீ சொல்றியே, இந்த நிலைமையிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூட கிட்ட போ. அல்லேலூயா. ஜெபத்துல கொஞ்சம் கிட்ட போமா, ஆராதனையில கொஞ்சம் கிட்ட போ, ஆண்டவரோடு உள்ள உறவிலே கொஞ்சம் கூட கிட்ட போ, இன்னும் கொஞ்சம் கூட நெருங்கு, இன்னும் ஆராதனையில கொஞ்சம் கூட நெருங்கு, ஜெபத்துல கொஞ்சம் கூட நெருங்கு, வேதம் வாசிக்கிறதுல கொஞ்சம் கூட நெருங்கு. அப்படின்னா தான் தேவன் உன்னை குறித்த திட்டத்தை உன்னால் அறிந்து கொள்ள முடியும்.
அப்படி நீங்க செய்வீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த நாட்களில் நீங்கள் பார்ப்பீர்கள். தேவன் அதை விரும்புகிறார்.